All in Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, ஆர்ம்டு போர்சஸ்ல யூஸ் பண்ணக்கூடிய டைரக்ட் எனர்ஜி வெப்பன்னா என்ன, இந்தியா தன்னுடைய ஆர்ம்டு போர்சஸ்க்காக புதுசா உருவாக்கிட்டு வர ஆதித்யா டைரக்ட் எனர்ஜி வெப்பனை பத்தி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு பக்கம் அமெரிக்கா 30க்கும் மேற்பட்ட நாடுகளை ஒன்னு சேர்த்து நேட்டோன்ற பேர்ல மிகப்பெரிய ராணுவ கூட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்காங்க. இதுல உக்ரைன் தன்னையே இணைச்சிக்க முயற்சி பண்ண 2022 உக்ரைன் மேல ரஷ்யா போர் தொடுத்தாங்க. உக்ரைன் ரஷ்யா போராலே கடந்த 2 வருஷமா உலக பொருளாதாரமே ஸ்தம்பிச்சு போயிருக்க, அதுக்குள்ள கடந்த 2023 இஸ்ரேலுக்கு ஹமாஸுக்கு நடுவுல வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்படி உலகத்துல ஏதாவது ஒரு மூலையில வாருன்றது நடந்துகிட்டே இருக்கிறதுனால உலகத்துல சக்தி வாய்ந்த ராணுவத்தை வச்சிருக்க நாடுங்கள்லாம் தன்னுடைய ஆர்ம்டு போர்சஸோடைய பலத்தை பன்மடங்கு அதிகமாக்கிக்கிட்டே போறாங்க. இந்த வரிசையில ஒட்டுமொத்த உலகத்துல ஃபோர்த் பிக்கஸ்ட் ஆர்ம்டு போர்ஸை வச்சிருக்க நாடான இந்தியா தன்னுடைய பாதுகாப்புக்காக புதுசா ஒரு டைரக்ட் எனர்ஜி வெப்பன் சிஸ்டத்தை உருவாக்கியிருக்காங்க. டைரக்ட் எனர்ஜி வெப்பன் சிஸ்டம்னு புதுசா ஒரு விஷயத்தை சொல்றதா நீங்க நினைக்கலாம். ஆர்ம்டு போர்சஸ்ல எனர்ஜி வெப்பனா யூஸ் பண்ண போகும்போது ஆர்ம்டு போர்சஸ்ல எனர்ஜியை ரெண்டு வகையில வெப்பனா நம்மளால யூஸ் பண்ண முடியும். ஒன்னு விசிபிள் எனர்ஜி வெப்பன், இன்னொன்னு இன்விசிபிள் எனர்ஜி வெப்பன். 1999ல கார்கில் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியா தன்னுடைய ஆர்ம்டு போர்சஸை பலமாக்கவும் அதே மாதிரி தன்னுடைய முப்படைங்களையும் மிகப்பெரிய அளவுல மாடர்னைஸ் ஆக்கவும் முடிவு பண்ணாங்க. இது மட்டும் இல்லாம எதிர்காலத்துக்கு ஏத்த மாதிரியான வெப்பன்ஸையுமே உருவாக்க ஆரம்பிச்சாங்க. 2000 ஆண்டுக்கு அப்புறம் இந்தியா தன்னுடைய ஃபியூச்சர் வெப்பனா ரெண்டு வெப்பனை டெவலப் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒன்னு காளி வெப்பன், இன்னொன்னு ஆதித்யா டைரக்ட் எனர்ஜி வெப்பன். இதுல காளி வெப்பன் பாத்தீங்கன்னா அது ஒரு இன்விசிபிளா எனர்ஜி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வெப்பனா இருக்குது. எலக்ட்ரான் எனர்ஜி மூலமா அதிகப்படியான எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன்ஸை உண்டு பண்ணி எதிரிங்களுடைய டார்கெட்ஸுங்களை அழிக்கக்கூடியது தான் இந்த காளி வெப்பன் சிஸ்டம்ன்றது. இதுல இந்தியாவுடைய DRDO உருவாக்கிட்டு வர காளி வெப்பன் சிஸ்டம்ன்றது இன்விசிபிளா எனர்ஜி வெளிப்படுத்தி எதிரிங்களுடைய டார்கெட்ஸ் அழிக்கக்கூடியது. அதுவே நம்ம DRDO உருவாக்கிட்டு வர ஆதித்யா டைரக்ட் எனர்ஜி வெப்பன் சிஸ்டம்ன்றது காளி வெப்பன் சிஸ்டத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டா செயல்படக்கூடிய ஒன்னா இருக்கு. ஆதித்யா டைரக்ட் எனர்ஜி வெப்பன் சிஸ்டம்ன்றது டைரக்டா லேசர் பீமை வெப்பனா யூஸ் பண்ணி எதிரிங்களுடைய ட்ரோன்ஸ் ஆகட்டும் இல்லை மிசைல்ஸ் ஆகட்டும் போர் விமானங்களாகட்டும் இதை வான் பரப்புல செயலிழக்க வைக்கக்கூடியது தான் இந்த Aditya direct energy weapon system. அதிகப்படியான லேசர் எனர்ஜி வெளிப்படுத்தக்கூடிய ஆதித்யா டைரக்ட் எனர்ஜி வெப்பன் சிஸ்டத்தை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிலிட்டரி வெஹிக்கிள்ல பொறுத்து யூஸ் பண்ற மாதிரி தான் DRDO வடிவமைச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க இந்தியாவுடைய டெக்னாலஜி மூலமா உருவாக்கப்பட்டிருக்க ஆதித்யா டைரக்ட் எனர்ஜி வெப்பன் சிஸ்டம்ன்றது தனக்கு தேவையான எனர்ஜி சோர்ஸை கேஸை யூஸ் பண்ணி ஒர்க் ஆகிற மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. இதுக்காக இந்த லேசர் வெப்பன் பொருத்தப்பட்டிருக்க வெஹிக்கிள்ல 10க்கும் அதிகமான கம்ப்ரஸ்டு சிலிண்டர்ஸை வச்சிருப்பாங்க. இந்த ஆதித்யா லேசர் வெப்பன்ல இருந்து 100 கிலோவாட் அளவு எனர்ஜின்றது வெளியாகும். இந்த லேசர் வெப்பனை எதிரிங்களுடைய ட்ரோன்ஸ்லயோ இல்ல மிசைல்லையோ நம்ம குறி வச்சு அடிக்க போகும்போது அதை நம்மளால முழுசா அழிக்க முடியும். DRDO Aditya laser energy weapon சிஸ்டத்தை வச்சு 2015 இதுக்கான ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை பண்ணாங்க. இனிஷியல் 60-70 கிலோவாட் எனர்ஜி வெளிப்படுத்தின இந்த லேசர் வெப்பன்ன்றது அடுத்தடுத்து DRDO பண்ண டெஸ்ட்ல 110 கிலோவாட் அளவு எனர்ஜி வெளிப்படுத்துச்சு. ஒன் டைம் ஆர்மி வெஹிக்கிள்ல சிலிண்டர்ஸை ஃபில் பண்ணா அடுத்து 20 மணி நேரம் வரைக்கும் ஆதித்யா டைரக்ட் எனர்ஜி வெப்பன் சிஸ்டம்ன்றது தொடர்ந்து தன்னுடைய லேசர் பீமை யூஸ் பண்ணி எதிரிங்களுடைய டார்கெட்ஸை வான்பரப்புல வச்சு அழிச்சுக்கிட்டே வரும். ஒரே நேரத்தில் பலவிதமான ட்ரோன்ஸ் வந்தா கூட நம்மளுடைய ஆதித்யா டைரக்ட் எனர்ஜி வெப்பன் சிஸ்டம்ன்றது தன்னுடைய லேசர் பீமை வச்சு ஃபுல்லா எங்கேஜ் பண்ணும். அடுத்தடுத்து இந்த வெப்பன் சிஸ்டத்தை டெவலப் பண்றது மூலமா ட்ரோன்ஸ் மட்டும் இல்லாம எதிரிங்களுடைய க்ரூஸ் மிசைல்ஸ் ஆகட்டும் இல்ல ஹெலிகாப்டர்ஸ் ஆகட்டும் போர் விமானங்களையுமே நம்மளால தாக்கி அழிக்க முடியும். ஆதித்யா லேசர் வெப்பனை பல வகையில டெஸ்ட் பண்ணிட்டு வர DRDO அடுத்த சில வருஷத்துல இந்த வெப்பன் சிஸ்டத்தை நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல இணைக்க இருக்காங்க. அமெரிக்கா ரஷ்யாவுக்கு அடுத்தபடியா சீனாவும் தங்களுடைய வெப்பன் சிஸ்டமா மைக்ரோவேவ் எனர்ஜி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வெப்பன் சிஸ்டத்தை உருவாக்கிட்டு வராங்க. இந்த மைக்ரோவேவ் எனர்ஜி யூஸ் பண்ணி சீனாவால drones, cruise missiles, fighter jets உட்பட பல வகையான ராணுவ தளவாடங்கள்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் ஐட்டத்தை எல்லாத்தையும் இந்த மைக்ரோவேவ் எனர்ஜி மூலமா அதை தாக்கி செயலிழக்க வைக்க முடியும். இந்த இன்விசிபிள் எனர்ஜி சிஸ்டத்தை சீனா தனக்கான ஒரு பலமான ஆயுதமாவே பாக்குறாங்க. 2020 இந்தியாவுடைய கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில இந்தியாவுக்கு சீனாவுக்கு நடுவுல மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டுச்சு. இந்தியாவுடைய பகுதிகளை அத்துமீறி ஆக்கிரமிக்க முயற்சி பண்ண சீனாவுடைய பீப்புள் லிபரேஷன் ஆர்மியோடைய முயற்சியை இந்திய ராணுவம் அதிரடியா தடுத்து நிறுத்தினாங்க. 2020 கல்வான் பள்ளத்தாக்கு மோதலுக்கு அப்புறம் சீனாவுடைய பீப்புள் லிபரேஷன் ஆர்மி இந்தியாவுடைய ராணுவ தளவாடங்களுக்கு எதிராக தன்னுடைய மைக்ரோவேவ் எனர்ஜி வெப்பன் மூலமா இந்தியாவுடைய ஆயுதங்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தந்தாவும் சொல்லப்படுது. இந்தியாவோட எல்லை பகுதியை பகிர்ந்துட்டு இருக்க சீனா பாகிஸ்தானோட எல்லைன்றது ஒட்டுமொத்த உலகத்துல எப்பவுமே உச்சகட்ட ஒரு போர் பதட்டம் கொண்ட எல்லையாவே இருக்குது. 2030க்குள்ளே ஆதித்யா டைரக்ட் எனர்ஜி வெப்பன் சிஸ்டத்தை முழுசா ப்ரொடக்ஷனுக்கு கொண்டு வர இருக்க DRDO எதிர்காலத்தை கணக்கு பண்ணி அதிகப்படியான ஆதித்யா டைரக்ட் எனர்ஜி வெப்பன் சிஸ்டத்தை நம்மளுடைய சீனா பாகிஸ்தானோடைய பார்டர்ஸ்ல இந்தியா நிலைநிறுத்த இருக்காங்க. இது மூலமா லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி அத்துமீறி உள்ள வரக்கூடிய எதிரிங்களுடைய ட்ரோன்ஸ் ஆகட்டும் இல்ல போர் விமானங்களாகட்டும் ஏன் க்ரூஸ் மிசைலை கூட நம்மளால தாக்கி அழிக்க முடியும். வீடியோ பார்க்குற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment ல பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.